வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்மளுடைய வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா Tnmediait சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வந்து பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் உடனுக்குடன் நாங்கள் தினமும் போடக்கூடிய வீடியோ பதிவை நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக விளங்கக்கூடிய ஒரு தலைவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய பேச்சுக்காகவே கூட்டம் கூடுது, அவருடைய கம்பீர குரலுக்காகவே கூட்டம் கூடுது. முக்கியமாக இளைஞர்கள் எல்லாருமே அவரை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கம்பீர குரலுக்கான சொந்தக்காரரை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அவர் வேற யாரும் அல்ல, செந்தமிழன் சீமான் அவர்கள்தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம்.
ஆங்கில பள்ளிகளை நாங்கள் மூட மாட்டோம். அந்த எண்ணிக்கைக்கு இணையாக தாய் தமிழ் வழி பள்ளிகளை தொடங்குவோம்.
இவருடைய பேச்சுக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லை என்று கூறலாம். ஓட்டு போடுறவங்க போடாதவங்க அப்படின்னு பார்க்கறதில்ல, எல்லாருமே இவருடைய பேச்சுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிட்டோன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அந்த அளவுக்கு இவருடைய பேச்சுக்கள் பார்த்தோன்னா ஒரு ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு பேச்சாக இருக்கும். ஸோ இவருடைய ஆரம்ப காலம், இவருடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் 8ஆம் தேதி 1966ஆம் வருஷத்தில் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரணையூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து பிறக்கிறாரு. இவருடைய தந்தையார் பெயர் வந்து செந்தமிழன், தாயார் வந்து அன்னம்மாள் செந்தமிழன். இவர் வந்து சிறு வயதிலிருந்தே பார்த்தோன்னா அதிகமாக திராவிட சிந்தனைகள் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு படிக்கக்கூடிய காலத்திலேயே பார்த்தோன்னா திராவிட சிந்தனைகள் அதிகமாக இவர்கிட்ட தாக்கம் இருந்தது. திராவிட சக்திகளால் சிறு வயதிலிருந்தே இவருக்கு வந்து ஈர்க்கப்பட்டது. கல்லூரி படிப்பு பொருளாதாரவியலில் இளங்கலை படிப்பு வந்து முடிக்கிறாரு. இவருடைய வருகை அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோன்னா சினிமாக்காக தான் வர்றாரு. சினிமாவில் மணிவண்ணன், பாரதிராஜா போன்ற இயக்குநர்கள்ட்ட வந்து இவர் வந்து உதவி இயக்குனராக வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவருடைய முதல் படம் அப்படின்னு பார்த்தோன்னா பாஞ்சாலங்குறிச்சி, பிரபு, மதுபாலன் நடிச்சிருப்பாங்க. படம் வந்து நல்ல ஒரு ஹிட்டான ஒரு படம் தான். அதுக்கடுத்து அதே பிரபுவை வச்சு அவர் அடுத்த ஒரு படம் எடுக்கிறாரு, வீரநடைன்னு. பட் அந்த படம் வந்து அவருக்கு அதிகமாக சொல்லப்படலை, அதிகமாக அவருக்கு வெற்றி வாகை வந்து சூடி தரல. அதுக்கப்புறம் ஒரு லாங் இடைவேளைக்கு பிறகு பார்த்தோன்னா இவருடைய படம் அப்படின்னு பார்த்தோன்னா மாதவன், பூஜா அவங்க நடிச்சிருப்பாங்க, தம்பி அப்படிங்கக்கூடிய ஒரு படம். இது வந்து தமிழகத்தில் மிக பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு படம் அந்த காலகட்டத்தில்.
இவருடைய அந்த படத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பயங்கர எழுச்சியாக இருக்கும், சிந்தனைகள் பயங்கரமாக மேலோங்கி இருக்கும். ஸோ அந்த படம் பார்த்தோன்னா வெகுவாக எல்லார்கிட்டையுமே வந்து பயங்கரமாக ரீச்சான ஒரு படம். அதுக்கடுத்து மாதவன் வச்சு அடுத்த ஒரு படம் எடுத்தார், வாழ்த்துக்கள்னு சொல்லி. முழுவதுமாக அதில் வந்து தமிழ் வார்த்தைகள் பயன்படுத்திய ஒரு படமாகவே அந்த படம் வெளிவந்திருக்கும். பட் அந்த படம் வந்து பார்த்தோன்னா சொல்லிக்கொள்ளும் வகையில் பார்த்தோன்னா அந்த படம் வந்து வெற்றி அடையலை. 2007ஆம் ஆண்டு வெளிவந்த படம் அது வெற்றி அடையலை. அதுக்கப்புறம் அவர் டைரக்ஷன் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. அந்த காலகட்டத்தில் 2006லேருந்து 2009 வரைக்கும் அவர் வந்து திராவிட கழகத்தில் வந்து அவர் அந்த இயக்கத்தில் வந்து இணைஞ்சு பல பேச்சுகள் பல மன்றங்களில் வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைச்சது, பேசிக்கிட்டு இருந்தார். அந்த 2009வது காலகட்டத்தில் இலங்கையில் நடந்த ஒரு ஈழப்போர், அதாவது அங்கே நடந்த ஒரு போரில் பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை வந்து ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்று குவிச்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிங்கள படைகள் எல்லாமே வந்து கொன்று குவிச்சாங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்தது நம்மளுடைய இந்திய படைகள். அப்போ நம்மளுடைய தமிழகத்தில் பார்த்தோன்னா திமுக அரசு வந்து அரசில் இருந்தது, அரசவையில் இருந்தது. அதனால் வந்து மிக வெகுண்டெழுந்த சீமான் அவர்கள் 2009ஆம் ஆண்டு திராவிட கழகத்திலேருந்து வெளியே வர்றாரு. இப்படி ஒரு தலைவர் இருந்து இதை வந்து தட்டி கேட்க முடியல, இதை வந்து தடுத்து நிறுத்த முடியலையா அப்படிங்கிற ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக இவர் என்ன பண்றாருன்னா நாம் தமிழர் இயக்கம் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாருன்னா 2009ஆம் ஆண்டு வந்து ஆரம்பிக்கிறாரு.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
அப்போ அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே பார்த்தோன்னா மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்துச்சு. அடிக்கடி இவரை வந்து சிறையில் வந்து அடைக்கப்பட்டாங்க. இவருடைய பேச்சுக்கள் எல்லாமே பயங்கர வன்முறையை தூண்டும் விதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா சிறையில் வந்து இவரை தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இவர் வந்து வெளியே வர்றாரு. நாம் தமிழர் இயக்கம்னு ஆரம்பிக்கிறாரு 2010ஆம் ஆண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த இயக்கத்தை இப்படியே இருக்கக்கூடாது, இதுக்கு அடுத்து மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும், இதுக்கு ஒரே வழி நம்ம வந்து இந்த திமுக ஆட்சியை எதிர்த்து நம்ம ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. அப்போ பழநெடுமாறன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி அப்படின்னு வந்து நடத்திட்டு இருந்தாரு. ஸோ அவருடைய கட்சியை இவர் என்ன பண்றாருன்னா மறுபடியும் எடுத்து இவர் வந்து கட்சியை வந்து நடத்த ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதுக்கு தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களையே வந்து தலைவராக பெயர் சூட்டி இவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பதவியோட இவர் என்ன பண்றாருன்னா அந்த கட்சியை வந்து வழி நடத்துறாரு.
2011ஆம் ஆண்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஈழத்தமிழர்களை வந்து கொன்று குவிச்ச இந்த காங்கிரஸையும் திமுகவையும் எதிர்த்து இவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா போராட்ட களத்தில் இறங்குறாரு. யாருக்கு ஆதரவாக அப்படின்னு பார்த்தோன்னா அதிமுக கட்சிக்கு ஆதரவாக இவருடைய நிலைப்பாடு இருந்தது. அதுக்கடுத்து 2014ஆம் ஆண்டும் அதே போன்று தான் இவர் வந்து திமுக காங்கிரஸுக்கு எதிராக இவருடைய நிலைப்பாடு இருந்தது. பாஜகவுக்கும் எதிராக இருந்தது. அந்த டைமில் ஒரே கட்சி அதிமுகவுக்கு சார்பில் இவர் என்ன பண்ணுறாருன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் மேற்கொள்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா 2014 முடிஞ்சதுக்கப்புறம் 2015, 16 இவர் தனிச்சே என்ன பண்ணுறாருன்னா இறங்குறாரு. இந்த இரண்டு திராவிட கட்சிகளுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. நம்மளே வந்து தனியாக இனிமேல்ட்டு எலெக்ஷனில் வந்து நம்ம நிற்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தன்னிச்சையாக அவர் முதல் முறையாக 2016 அவர் நிற்கிறாரு. அப்போதே பார்த்தோன்னா இவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய கட்சியில் பார்த்தோன்னா 50% பெண்களுக்கும் 50% ஆண்களுக்கும் என்ன பண்ணுறாருன்னா வேட்பாளர் வந்து நிறுத்துறாரு. ஸோ இது வந்து அப்போ வந்து தமிழ்நாடு அரசியலில் புதுசாக பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் இவருடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோன்னா 2016ஆம் ஆண்டு ஒரே ஒரு சதவீதம் தான் இருந்தது. அப்போ எல்லாருமே வந்து இதெல்லாம் அவ்வளோதான், சீக்கிரத்தில் அழிஞ்சு போகிற கட்சி அப்படின்னு சொல்லி இவங்களை பார்த்து ஏளனம் பண்ணாங்க. ஆனால் இவருடைய விடாமுயற்சி இவரை வந்து விடவே இல்லை. நம்ம கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாருன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் பிரச்சாரம் மேற்கொள்கிறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு போராட்ட காலத்திலையும் முன்னேற்று நடத்துகிறாரு. அந்த காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் மறைவிற்கு அப்புறம் பார்த்தோன்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பார்த்தோன்னா பாஜகவை விட இவருடைய ஓட்டு வங்கியானது அதிகமாக வாங்குறாங்க. தமிழிசை வந்து அந்த தேர்தலில் வந்து பயங்கரமாக வந்து நாம் தமிழர் வந்து இது பண்ணியிருப்பாங்க, கிண்டல் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்க, இது ஒரு கட்சியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து இவர் பாஜக வந்து என்னை விட ஒரு ஓட்டுகள் அதிகமாக வாங்கினா கூட நான் கட்சியை விட்டுறேன் அப்படிங்கிற அளவுக்கு இவர் போயிருந்தார். ஸோ அதே போன்று இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த தேர்தலில் பார்த்தோன்னா ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பார்த்தோன்னா பாஜக விட இவர் வந்து தேர்தலில் ஓட்டு அதிகமாக வாங்குறாரு. ஸோ அது வந்து அந்த டைமில் வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறுனுச்சு. ஒரு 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 மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக கட்சியை விட ஓட்டுகள் தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழருக்கு விழுகுது அப்படிங்கிற ஒரு பேசும் பொருளாக வந்து அந்த டைமில் வந்து நாம் தமிழர் கட்சி மாறுனுச்சு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுகிறாரு. போராட்டங்கள், ஏகப்பட்ட போராட்டங்கள் கடந்த கால அதிமுக ஆட்சிகளை முன்னெடுத்தார். ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், கூடங்குளமாக இருக்கட்டும், அதே போல் பார்த்தோன்னா இங்கே மீத்தேன் ஈத்தேன் டெல்டா மாவட்டங்கள்லையா இருக்கட்டும், இல்லை வந்து துறைமுக பகுதிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கும், அதே மாதிரி 8 வழிச்சாலை சேலமாக இருக்கட்டும், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கும் இவருடைய போராட்டங்கள் அப்படிங்கிறது தீவிரமாக இருந்தது அந்த காலகட்டத்தில். 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த டைமில் மக்கள் நீதி மய்யம், அமமுக போன்ற கட்சிகளோடு இவரும் சந்திக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ஸோ அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி, அமமுக, மக்கள் நீதி மய்யம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தோடு அந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த டைம்ல இவருடைய ஓட்டு வங்கியானது 1% 3% மாறுது. அப்போ வந்து கமலுடைய கட்சி பெரும்பாலான இடங்கள்ல 3வது இடம், அமமுக 3வது இடம், இந்த மாதிரி வந்துகிட்டு இருந்தது. ஸோ இவர் அப்பயும் வந்து இப்போ ஆரம்பித்த கட்சி கூட பார்த்தோன்னா 3வது இடம் வந்துருச்சு, நாம் தமிழர் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அப்பயும் பேசப்பட்டது. ஆனால் அப்பயும் இவருடைய கொள்கையிலேருந்து பின்வாங்கலை, இவருடைய முயற்சியிலேருந்து பின்வாங்கலை, தொடர்ந்து விடாமுயற்சியோட இறங்குறாரு. தமிழ்நாடு முழுமைக்கு இவர் போறாரு. இவருடைய பேச்சுக்கள் அனல் பறக்கும் பேச்சா மாற ஆரம்பிச்சது. எண்ணற்ற இளைஞர்கள் வந்து இவர் பக்கம் வர ஆரம்பிச்சாங்க. இப்ப இருக்கக்கூடிய கட்சிகள் அதிகமாக இளைஞர்களை கொண்ட கட்சியா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மாற ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு புது உத்வேகத்தோட இவர் என்ன பண்றாருன்னா 2021ஆம் ஆண்டு களம் காண்கிறாரு. 2021 தமிழ்நாடு பொது தேர்தலில் வந்து இறங்கும் பொழுது இவர் வந்து வாங்கின இடம் பார்த்தோன்னா 3வது இடத்துக்கு வர்றாரு. 8% 3வது இடம். அப்போ முதல் இடத்துல வந்து திமுக கட்சி பார்த்தோன்னா 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளோட, காங்கிரஸ், அடுத்தது வந்து பார்த்தோன்னா மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், 2 முஸ்லீம் கட்சிகள், இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தோட வந்து திமுகவும், அதுக்கு பக்கத்தில் ஆப்போசிட்டாக வந்து அதிமுக பார்த்தோன்னா அதிமுக, அடுத்தது பாமக, பாஜக, தேமுதிக, அவங்க ஒரு கூட்டத்தோட அவங்க ஒரு கூட்டணியோட ஒரு கட்சியாகவும் வந்து எதிரெதிர் நிற்கும் போது தனிச்சு இவர் என்ன பண்றாருன்னா 117 பெண்களும் 117 ஆண்களும் அப்படிங்கிற மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா 2021 வந்து களம் காண்கிறாரு. வெற்றி யாருமே அடையலைனாலும் இவருடைய வாக்கு சதவீதம் 3ல இருந்து 5 வாக்கு சதவீதம் அதிகரித்து 8ல வந்து நிக்குது. 8ல வந்து நின்றுட்டு அப்ப தமிழக அரசியல்ல வந்து மிக பார்வை, எல்லாருடைய பார்வையும் வந்து நாம் தமிழர் கட்சி மேல பார்க்க ஆரம்பிச்சது. ஏன் அப்படின்னா அந்த டைம்ல ஒரு சைடு மக்கள் நீதி மய்யம், அடுத்தது பார்த்தோன்னா அமமுக, இவங்களும் போட்டி போடுறாங்க. பட் இவங்களையெல்லாம் ஓவர் டேக் பண்ணி ஓவர் கம் பண்ணி இவர் என்ன பண்றாருன்னா 3வது இடத்துக்கு வர்றாரு. ஸோ இந்த இடத்துல தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு கூட அவர் சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டில் யார் பேசுறாங்களோ இல்லையோ, யார் பேசுனா கூட்டம் கூடுதோ இல்லையோ, சீமான் அவர்கள் வந்துட்டா அவ்வளோதான், அங்கே கூட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்காக அணி திரண்டு வராங்க. ஒரு சில கட்சிகள் பார்த்தோன்னா காசு கொடுத்து வண்டிகள் வைத்து, அப்புறம் பார்த்தோன்னா அதுக்கு தனியாக அமௌண்ட்டு கொடுத்து, அது இல்லாமல் தனியாக அவங்களுக்கு வந்து சரக்கு வாங்கி கொடுத்து, பிரியாணி வாங்கி கொடுத்து, இப்படி தான் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து கூட்டத்தை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்க ஒரு சூழலில் இவருடைய கட்சிக்கு அப்படின்னு பார்த்தோன்னா யாரும் காசு கொடுக்கறது கிடையாது, வண்டி வைக்கிறது கிடையாது. அவங்கவுங்களா வண்டியை வச்சுட்டு அவங்கவுங்களா பஸ் ஏறி இவங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை என்ன பண்ணுறாருன்னா இவர் உருவாக்குறாரு, அவங்களா வந்து பார்க்குறாங்க. இப்படி ஒரு கூட்டம் வந்து எல்லா கட்சிகளாலையுமே இப்போ வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு சூழல்ல இவருடைய கட்சியானது அசுர வளர்ச்சியில் போய்கிட்டு இருக்கு. இப்போ 8ல இருந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு இவர் ஜம்ப் பண்ண போறாரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஸோ இவருடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து இறங்கு முகம்னு சொல்ல முடியாது. 1ல ஆரம்பிச்சு இப்போ 8க்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு 5 ஆண்டுகள் ஒரு நம்மளுக்கு வந்து 8% வாங்கியிருக்கிறாரு, எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல். அப்போ இப்போ இந்த 3 ஆண்டுகள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தேர்தல் காலத்தில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவருடைய முயற்சி, இவருடைய தொண்டர்களுடைய வருகை அப்படின்னு பார்த்தோன்னா இன்னும் குறையாம நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. இவருடைய பேச்சுக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா குறையலை. இவருடைய அனல் பறக்கும் பேச்சு, மாசான பேச்சு இன்னமும் வந்து மக்களால், மாணவர்களால், ஏன் பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளால் கூட ஈர்க்கப்பட்டு வருகிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நவீன காலத்தில் ஒரு அழகாக பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து அடுத்து எந்த அளவுக்கு போக போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். ஸோ இன்றைய வீடியோ பதிவில் நம்ம அவருடைய யார் அவர், அவருடைய மறுபக்கம் என்ன, அவருடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க தம்பி தங்கைகள் தெரிஞ்சுக்கணும், தான் வாழுகிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று கருதி கொண்டவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாது. அதை அமித்ஷாவுக்கு நான் சொல்றேன், நான் சொல்லல, ஆனால் அம்பேத்கர் சொன்னதை திருப்பி ஒரு தடவை நினைவூட்டுறேன். தேவையில்லாத நீங்க வேலையை செய்யறீங்க. நீங்க அவ்வளவு மானசன் எதுக்கு இஸ்லாமிய நாடுகள் ஒப்பந்தம் போடுற? எதுக்கு மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற? எதுக்கு பால் ஏற்றுமதி செய்யற? எதுக்கு வர்த்தகம் தொழில்?